இயல் ஒன்பது, உரைநடை. சனிக் கிரகத்திற்குப் பயணம். பாடம் அறிமுகம். பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் கிரகங்களின் மர்மங்களை தீர்க்க முயற்சித்து வருகின்றனர். மற்ற கிரகங்களில் உயிரினங்கள் உள்ளனவா என்ற தேடல் தொடர்கிறது. வேற்று கிரகவாசிகள் எப்பொழுதும் பரபரப்பான விஷயமாகவே இருக்கிறார்கள். கொடுக்கப்பட்டுள்ள பாடப்பகுதியில் ஒருவர் சனி கிரகத்தை அடைகிறார். அவர் அங்கு பார்த்ததை படிப்போம். வாழ்க்கை மதிப்பு, மர்மம், சாகசம், அறிவியல் மனப்பான்மை வளர்ச்சி, கற்பனை வளர்ச்சி, பொழுதுபோக்கு. என் பெயர் பாபு. ஆம், அப்போது இரவு இரண்டு மணி என்பது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. சட்டென்று எழுந்தேன். அந்த இருண்ட இரவில் ஜன்னல் வழியே பார்த்தேன். அப்போது வானத்திலிருந்து நிலவு பூமிக்கு வந்தது போல் தோன்றியது. அன்றிரவு என் பாட்டி சாப்பாடு கூட சாப்பிடாததால் அன்றைய தினம் அமாவாசை இரவு என்பது எனக்கும் நினைவிருக்கிறது. அமாவாசையின் கருமையான இரவு இப்படி வெண்மையாக ஜொலித்தது பெரும் ஆச்சரியத்தை அளித்தது. அந்த ஜன்னலில் கம்பிகள் எதுவும் இல்லாததால் நான் ஆர்வத்தில் குதித்தேன். எதிரே இருந்த சிறிய மைதானத்தில் ரத்தனம் போல் பிரகாசித்ததை பார்த்தேன். அந்த நேரத்தில் அக்கம் பக்கத்தினர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். எனக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. நான் மெதுவாக அந்த பளபளப்பான பொருளை நோக்கி நகர ஆரம்பித்தேன். நான் இருபது படிகள் நடந்தேன். யாரோ ஒருவர் என் தலையில் பலமாக அடித்தார். நான் மயங்கி கீழே விழுந்தேன். பின்னர் நான் கண்களை திறந்தபோது ஒரு மருத்துவமனை போன்ற அறையில் இருந்தேன். என்னை சுற்றி நிறைய பேர் நின்றனர். அவர்களின் உடல் நீல நிறத்தில் பிரகாசமாக இருந்தது. மருத்துவராக இருந்த ஒருவர் வேகமாக எழுந்து என் கழுத்தில் ஒரு கருவியை வைத்து, இப்போது நீ எவ்வாறு உணர்கிறாய் என்றார். சரி, ஆனால் நான் எங்கே இருக்கிறேன்? நீங்கள் யார்? உங்களால் எப்படி என் மொழியை பேச முடிகிறது என்று நான் கேட்டேன். மருத்துவர் மிகவும் நிதானமாக பதிலளித்தார். நீங்கள் சனி கிரகத்தில் இருக்கிறீர்கள். நாங்கள் இந்த இடத்தில் வசிப்பவர்கள்.
உங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் இந்த கருவியின் உதவியுடன் எங்கள் மொழியை உங்கள் மொழிக்கு மாற்றி கேட்கலாம். நாங்கள் நீங்கள் பேசுவதை எங்கள் மொழியாக மாற்றி புரிந்து கொள்வோம். ஓ, நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். ஆனால் நான் ஏன் இங்கு அழைத்து வரப்பட்டேன்? அதுவும் உனக்கு புரியும். எழுந்திரு, வெளியில் உனக்காக எல்லோரும் காத்திருக்கிறார்கள் என்று மருத்துவர் கூறினார். நான் எழுந்து மருத்துவமனைக்கு வெளியே வந்தேன். மருத்துவர் சொன்னார், இவர்கள் பெரிய அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள். நீங்கள் எங்கள் விருந்தினர். இவர்கள் உங்களை வரவேற்க வந்திருக்கிறார்கள். ஆனால் நமது விஞ்ஞானிகள் சனி கிரகத்தில் உயிர்கள் இல்லை என்று நம்புகிறார்கள் என்று கூறினேன். இதற்கு காரணம், இந்த கிரகத்தை சுற்றி ஒரு வாயுவட்டம் வளையம் மிகவும் ஆழமாக பரவி இருப்பதால் அதை பார்க்கவோ அல்லது அதற்கு அப்பால் செல்லவோ முடியாது. இந்த சிரமம் எங்களுக்கும் இருந்தது. ஆனால் இப்போது நமது விஞ்ஞானிகள் அத்தகைய இடங்களை கடந்து செல்லும் வாகனங்களை உருவாக்கியுள்ளனர். உங்கள் விஞ்ஞானிகளுக்கு அந்த வாயுக்கோளத்தை கடக்க நேரமாகலாம். ஏனென்றால் வாயு கோளத்திற்கும் நமது பூமிக்கும் இடையே நச்சு வாயு அடுக்கு இருப்பதால் அதன் வழியாக செல்வது மிகவும் கடினம். குறைந்தபட்சம் பூமியில் வாழ்பவர்களுக்கு இது கடினம். அப்படியானால் நான் எப்படி இங்கு வந்தேன்? எங்கள் மூடிய விண்கலத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எங்கள் விண்கலம் இந்த கிரகத்தில் எந்த வாயுவினாலும் பாதிக்கப்படாது. நீங்கள் ஏன் நீலமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். இது இங்குள்ள காலநிலையின் விளைவு. இங்கு சனியின் நிறம் நீலமாக கருதப்படுகிறது. மேலும் நீலம் என்ற விலை உயர்ந்த கல் எங்களிடம் உள்ளது. அதன் நிறம் சனியின் நிறமாக கருதப்படுகிறது என்று மருத்துவர் கூறினார். நீங்க எல்லாரும் நீலமணி போல ரொம்ப நீல நிறமா இருக்கீங்கன்னு நான் பார்க்கிறேன். பேசிக்கொண்டே அரசவையை அடைந்தோம். அப்போது அங்கே ராஜா வந்தார். அவர் மிகவும் எளிமையான மனிதராக இருந்தார். இங்கு ஏழையானவனை அரசனாக்கி அவன் செல்வந்தனானவுடன் அவனை நீக்கிவிட்டு வேறொரு அரசன் தேர்ந்தெடுக்கப்படுகிறான் என்று கூறினார்கள். ஏழைகளுக்கு இவ்வளவு மரியாதை செய்வது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
எதற்காக என்னை இங்கு அழைத்து வந்தீர்கள் என்று கேட்டதற்கு அங்கிருந்த ராஜா கைகுலுக்கி, எங்களுக்காக நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருந்தது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. ஆனால் பூமிக்கும் சனிக்கோளுக்கும் இடையே பயணம் செய்யத் தொடங்கும் எங்கள் விஞ்ஞானியின் சோதனைகளில் ஒன்று வெற்றி அடைந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். அதன் பிறகு என்னை திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. ராஜாவுக்கு நன்றி கூறினேன். நான் விமானத்தில் அமர்ந்தவுடன் எனக்கு ஒரு மாத்திரை கொடுக்கப்பட்டது. அதன் காரணமாக நான் மயக்கமடைந்தேன். பூமியில் ஒரு வயல்வெளியின் நடுவில் கிடந்த நான் என் கண்களை திறந்தபோது மீண்டும் ஒருமுறை ஒளியைக் கண்டேன். ஆனால் உண்மையில் அது பிரகாசமான சூரிய ஒளி. நான் எழுந்து சனிக்கோள் எவ்வளவு விசித்திரமாக இருந்தது என்று நினைத்துக் கொண்டே இருந்தேன்.